சகோதரியின் கணவர் இன்று இறந்து விட்டார்கள். எதிர்வரும் மே 5ஆம் தேதி அவரது மகளுக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இத்தாவில் உள்ள எனது சகோதரி திருமணத்தில் கலந்து கொள்ளலாமா அல்லது திருமண தேதியை மாற்றி வைத்துக் கொள்வதா என்று கேள்வி கேட்குறீங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறந்த அந்த சகோதரருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கவும், மறுமையில் அவருக்கு ஒரு சிறப்பான வாழ்வை ஏற்படுத்தவும் நாம் அல்லாஹ் இடத்துல துவா செய்வோம். உங்களுடைய கேள்வியை பொறுத்த வரைக்கும், கணவர் இறந்து விட்டால் மனைவி என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய 2ஆம் அத்தியாயத்தினுடைய 234ஆம் வசனத்தில் சொல்றான். வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜை யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹரின் வ அஷ்ரா. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, உங்களில் எவரேனும் மனைவியை விட்டு மரணித்தால் 4 மாதங்களும் 10 நாட்களும் மறுமணம் செய்யாமல் அந்த பெண்கள் காத்திருக்க வேண்டும் என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்றான். அந்த காலக்கெடு நிறைவு செய்து விட்டால் அதற்கு பிறகு என்ன செய்யலாம், அவங்க வந்து விருப்பம் போல் அவங்க வந்துட்டு மற்ற திருமணம் கூட செய்துக்கலாம் என்ற கருத்தில் அல்லாஹ் வந்துட்டு நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போது 4 மாதங்களும் 10 நாட்களும் இதா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. இந்த 4 மாதம் 10 நாளுங்கிறது இங்கிலீஷ் மாதம் கிடையாது, ஜனவரி பிப்ரவரி மார்ச் கிடையாது. பிறையினுடைய கணக்கு தான் நாம் கொள்ள வேண்டும். சரி, அது என்ன அந்த சில விஷயங்கள் மார்க்கத்தில் வந்துட்டு நமக்கு தடை செய்யப்பட்டுள்ளது, எது விஷயத்தில் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். என்னவெல்லாம் என்றால், புகாரில 313ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, இந்த இத்தா இருக்கக்கூடிய சமயத்தில் நறுமணம் பூசக்கூடாது, அதே போல் கண்மை அந்த சுருமாலாம் இடுவாங்க இல்லையா, அந்த சுருமா இடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு வந்துட்டு இந்த மாதிரி தடை செஞ்சுருக்காங்க. கூடுதலாக அசப் எனப்படக்கூடிய ஒரு வண்ண உடையை தவிர வேறு வண்ண உடைகளை அணியக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு சொன்னதாக இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. இந்த அசப் துணிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, இந்த துணியை வந்துட்டு நெய்வதற்கான நூல்களை என்ன செய்வாங்கன்னா, முறுக்கிய நிலையில் அந்த சாயத்தில் முக்கி எடுத்து பிறகு அதை பிரித்து நெய்யப்படுவது தான் அந்த அசப் எனப்படக்கூடிய ஒரு ஆடையாக இருக்குது. இப்போ நாம் இன்னைக்கு விளங்கிக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப அட்ராக்டிவாக மற்றவர்களை கலந்து இழுக்கக்கூடிய வகையில் நம்மளுடைய ஆடையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. வெள்ளையும் வேற ஒரு நிறமும் கலந்த மாதிரி ஒரு ஆடையை நாம் பயன்படுத்திக்கலாம். அல்லது வெள்ளையை போடணும்னு நினைச்சாலும் கூட வெள்ளையும் கூட போட்டுக்கலாம். ஆனால் வெள்ளை தான் போட்டாகணும் அப்படின்ட்டு சொல்வதற்கு அடிப்படை கிடையாது. சரி, அட்ராக்டிவாக இருக்கக்கூடாது, அப்படியே கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் அந்த இத்தாவினுடைய காலகட்டத்தில் நம்மளுடைய உடைகளை அந்த மாதிரி அமைத்துக் கொள்ளக்கூடாது என்பது இந்த நபிசுவாசனுடைய அந்த தடையிலிருந்து நமக்கு விளங்குகிறது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த அபுதாபுல இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், இது வந்து 2304ஆம் இலக்கத்தில் இருக்கிறது. நபிசுவாசலம் அந்த ஹதீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மருதாணி போன்ற சாயங்களை பூசக்கூடாது, அதே போல் இந்த இத்தா காலகட்டத்தில் நகையும் அணியக்கூடாது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது அகமதுலையும் பதிவாகி இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கவனத்தில் கொண்டு நாம் இதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை தவிர இத்தா என்ற பெயரில் இருட்டறையில் போட்டு அடைச்சி வைக்கிறது, வெளியே வந்து எந்த ஒரு ஆணிடத்துலையும் வந்து தேவை ஏற்பட்டாலும் பேசவே கூடாது என்பது, ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் கூட அந்த கர்ப்பிணி பெண்ணு வந்து வயிற்றுல வந்துட்டு ஆண் குழந்தையா இருந்தால் என்ன ஆகுதுன்னு சொல்லி அவங்க கிட்ட கூட பேச விடுறது கிடையாது. என்னாலும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் சொல்வதற்கு அடிப்படையே கிடையாது. திருமணம் செய்யாமல் நம்ம காத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டம், அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது என்பதை நாம் சொன்னோம். அது ஆதாரப்பூர்வம் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று கிடையாது. அது சும்மா சுற்றி திரியிறது, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அதுக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன்ட்டு இந்த மாதிரியாக இருக்கிறதுங்கிறது கூடாது. ஒரு தேவை ஏற்படுது. உதாரணமாக அந்த பெண்ணுக்கு வந்து பார்க்கறதுக்கே யாருமே இல்லை, அவங்க தான் உழைச்சி சாப்பிடணும்னு இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு பூ வியாபாரம் என்னமோ ஒன்று பண்ணுறாங்க. அப்போ அவங்க தான் போய் நின்று பண்ணணும் அப்படின்னா அவங்க தாராளமாக செஞ்சுக்கலாம். அவங்க தினசரி வாழ்க்கையில் அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருந்துக்கலாம். ஆனால் அந்த கொஞ்சம் அட்ராக்டிவாக அந்த ட்ரெஸ் போடுறது, இந்த மற்ற இந்த மருதாணி போடுறது, அதே போல் அந்த கண் சாயம் விடுறது, நகையெல்லாம் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து மற்ற நேரத்தில் அனுமதிக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தடையாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து விளங்கிக்கிறோம். அப்போ உங்களுடைய அந்த திருமணத்தினுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது அத்தியாவசியமான தேவை தானே, திருமணங்கிறது தேவை தானே. இப்போ உதாரணம் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, அதில் வந்துட்டு இந்த ஹதீஸ் வந்துட்டு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்களுடைய கணவர் அபு சலமா வந்துட்டு இறந்துடுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல யார் போகிறாங்கன்னா உம்மு சலமா அவங்க நேரடியாக போய் எனது கணவர் மரணிச்சிட்டாங்கன்னு சொல்லி நபி அவர்களிடத்துல சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த செய்தி இருக்குது. இப்போ இதில் என்ன விளங்குது அப்படின்னாக்கா, இத்தாவில் இருக்கக்கூடிய பெண்மணி எப்படி வெளியே வர போச்சு, எவ்வளோ பெரிய ஒரு ஹராமான காரியத்தை செஞ்சுட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திட்டலை. அப்போ ஒரு தேவை ஏற்படுது. இங்கே என்ன தேவை ஏற்பட்டிருக்கு? மார்க்க ஒரு தெளிவு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஒரு மார்க்க ரீதியான சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னு வந்திருக்கிறாங்க. அப்போ அது வந்து நமக்கு உலக ரீதியான ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, இப்போ வெளியே வரணும் அப்படின்ட்டு ஒரு தேவை இருந்துச்சுன்னா தாராளமாக நம்ம வந்துட்டு வரலாம். அப்போ இந்த மகளினுடைய திருமணங்கிறது ரொம்ப தேவையான ஒரு விஷயம் தானே. அப்போ நம்ம தாராளமாக நம்ம வந்துட்டு அந்த தாயார் பங்கேற்றுக் கொள்ளலாம். அதற்கு வேண்டிய திருமண தேதியெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நம்ம சொன்ன அந்த விஷயங்கள்லாம் பேணிக் கொள்ளணும். திருமணத்திற்கே வந்தாலும் நகையை அணிந்து கொண்டு, அதே போல் வந்துட்டு ரொம்ப கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் அந்த மாதிரி ஆடைகளை வந்துட்டு போடுவது கூடாது. இப்போ நாம் சொன்ன அந்த ஹதீஸில் உள்ள அந்த தடைகள்லாம் சுட்டி காட்டணும்ல, அந்த விஷயங்கள்லாம் ஒருவர் பேருவாரேயானால் தாராளமாக என்ன செய்யலாம், அவங்க வந்துட்டு திருமணத்தில் வந்துட்டு அவங்க பங்கேற்றுக் கொள்ளலாம். அதே போல் சிரிக்கவே கூடாது, உம்முன்ட்டே இருக்கணும், இதெல்லாம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு வந்து இந்த சிரிப்பு, அழுகை இதெல்லாம் அல்லாஹ் தான் வந்துட்டு உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த 4 மாதம் 10 நாட்களில் வந்துட்டு சிலர் வந்து சிரிக்கவே கூடாது, அப்படியே அப்படியே சோகத்திலே மூழ்கி கிடக்கணும் அப்படின்ற மாதிரி விளங்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. எனவே நாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நபிசாசம் எதெல்லாம் சொன்னாங்களோ தடைன்ட்டு அந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்து கொண்டால் போதுமானது. இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு நாம் என்ன செய்து கொள்ளலாம்னா அந்த திருமணத்தில் நம்ம அந்த தாயார் வந்து பங்கேற்றுக் கொள்ளலாம். இதற்கு வேண்டி வந்து என்ன செய்ய வேண்டியது இல்லைன்னா தேதியை மாற்றம் செய்ய வேண்டியதில்லை. மற்றபடி நபி வழியின் அடிப்படையில் அந்த திருமணத்தையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கேற்ப நாம் நடந்து கொள்வோமேயானால் தாராளமாக அந்த திருமணத்திற்கு சென்று வரலாம், திருமணத்தில் பங்கேற்கலாம். ஒரு தாயாக இருந்து மகளுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே அவங்க செய்யலாம்.